வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் இடம்பெற்ற கருப்பு ஜூலை கலவரங்களால் ஏற்பட்ட உளவியல் ரீதியான பாதிப்பு அடுத்த தலைமுறைகளாக கடத்தப்படுவதாக பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் இன்று இடம்பெற்றுள்ள நிலையில் பூசகர் உள்ளிட்ட பக்தர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க எதிர்வரும் நாட்களில் தனது அமைச்சு பதவியிலிருந்து விலக தயாராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று நடைபெறவிருந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கிய கலந்துரையாடல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு கல்விளான் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இரு வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தென்னிலங்கையின் கேகாலையில் பாடசாலை மாணவி ஒருவர் காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளார். பிரித்தானிய ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 7 பேரை தமது கட்சியிலிருந்து அந்நாட்டு பிரதமர் நீக்கியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேபாளத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற கருப்பு ஜூலை கலவரங்களால் ஏற்பட்ட உளவியல் ரீதியான பாதிப்பு அடுத்த தலைமுறைகளாக கடத்தப்படுவதாக பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் கறுப்பு ஜூலை கலவரங்களால் ஏற்பட்ட உளவியல் ரீதியான பாதிப்பு அடுத்தடுத்த தலைமுறைகளாக கடத்தப்படுவதாகவும் அவற்றை ஒருபோதும் மறக்க முடியாது எனவும் புலம்பெயர் தமிழரும் பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினருமான உமா குமரன் தெரிவித்துள்ளார். இவ்விடயத்தில் நீதிக்கான தமது போராட்டம் தொடரும் எனவும் உமா குமரன் உறுதியளித்துள்ளார். இது தொடர்பில் அவரது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளதாவது: 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட கறுப்பு ஜூலை கலவரங்கள் அரங்கேறி 41 வருடங்கள் கடக்கின்றன. தமிழ் மக்கள் மத்தியில் மிக மோசமான தாக்கங்களையும் தமிழ் வரலாற்றில் மிக முக்கியமான திருப்பங்களையும் ஏற்படுத்திய இனக்கலவரங்கள் தொடர்பில் இன்னமும் நீதியோ பொறுப்புக்கூறலோ நிலைநாட்டப்படவில்லை. கறுப்பு ஜூலை கலவரங்களை அடுத்து தமிழ் மக்கள் உலக நாடுகளுக்கு புலம்பெயர்ந்ததாகவும் அவர்கள் இன்னமும் நீதிக்காக காத்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். கிழக்கு லண்டனில் பிறந்த உமாகுமரனின் பெற்றோர் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்ற போதிலும் போரின் விளைவாக பிரிட்டனுக்கு புலம்பெயர வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டனர். கருப்பு ஜூலை கலவரத்தின் போது இடம்பெற்ற கொடுமைகள் குறித்து தனது பெற்றோர் தனக்கு கூறியிருப்பதாக தெரிவித்துள்ள உமா குமரன், அக்கலவரங்களினால் ஏற்பட்ட உளவியல் ரீதியான பாதிப்பு அடுத்தடுத்த தலைமுறைகளாக கடத்தப்படுவதாகவும் அவற்றை ஒரு போதிலும் மறக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருப்பு ஜூலை கலவரங்களில் உயிரிழந்த அனைத்து உயிர்களையும் நினைவு கூறுவதாகவும் இவ்விடயத்தில் நீதிக்கான தமது போராட்டம் தொடரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை பிரிட்டனில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்று பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவான முதலாவது தமிழ் பெண் என்ற பெருமையை பெற்றுக்கொண்டவர் உமா குமரன் என்பது குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் இன்று இடம்பெற்றுள்ள நிலையில் பூசகர் உள்ளிட்ட பக்தர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு பழைய செம்மலை நீராவியடி பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் இன்று இடம்பெறவுள்ள நிலையில் பூசகர் உள்ளிட்ட பக்தர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. நேற்றைய நாள் கோயிலுக்கு பணிக்காக வருகை தந்த பூசகர் உள்ளிட்டவர்களுக்கு காவல்துறை, படைத்தரப்பு மற்றும் தொல்பொருள் திணைக்களத்தினரால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் ஆலய பூசகர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், நாங்கள் பொங்கல் வழிபாடுகளை செய்யும் வேளையில் காவல்துறை தரப்பும் படைத்தரப்பும் மற்றும் தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளும் நேற்று காலை தொடக்கம் மாலை வரை விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். எம்மால் சிவன் சிலை பிரதிஷ்டை செய்யப்படுவதாகவும் அது பல கோடி பெறுமதியானதாகவும் ஒரு கதையை பரப்பியுள்ளார்கள். இதை பரப்பியவர்களை நாம் எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. நாங்கள் அப்படியான நிலையில் ஆலயத்தை வழிநடத்தவில்லை. எங்களுடைய மூல மூர்த்தியாக இருக்கும் விநாயக பெருமானை நாங்கள் மென்மேலும் வழிபட்டு வருகின்றோம். அவருடைய அருள் இருக்கும் என்பதை சகல மக்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எந்த ஒரு சிலை பிரதிஷ்டை செய்வதோ வேறு எந்த விதமான நிலைமையும் நடைபெற மாட்டாது என்பதை ஆலய பூசகர் என்ற வகையில் தெரியப்படுத்த விரும்புகின்றேன் என்றார். அத்தோடு பொங்கல் உற்சவம் இன்று சிறப்பாக நடைபெறும் என்றும் தெரிவித்திருந்தார்.
தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் உயர் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபராக தேசபந்து தென்னகோனை நியமித்த ஜனாதிபதியின் தீர்மானத்தை இரத்து செய்யும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி கர்தினால் மல்கம் ரஞ்சித் மற்றும் பங்குதாரர்களால் 9 அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட யசந்த கோதாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சுயவர்த்தன ஆகிய மூவரடங்கிய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் இன்று இந்த உத்தரவை அறிவித்துள்ளது. இதன்படி இந்த இடைக்கால உத்தரவு நடைமுறையில் இருக்கும் காலப்பகுதியில் காவல்துறை மா அதிபர் பதவிக்கு சட்டத்திற்கு அமைய பொருத்தமான நபரை நியமிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதிக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இதேவேளை தீர்ப்பை அறிவித்த மூவரடங்கிய அமர்வின் தலைவரான நீதியரசர் யசந்த கோதாகொட இந்த மனு மீதான விசாரணையின் போது நீதிமன்றத்தின் முன் வலுவான வழக்கை நிறுவுவதில் மனுதாரர்கள் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவித்திருந்தார். இதன்படி குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள ஜனாதிபதி சார்பில் சட்டமா அதிபர், சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன மற்றும் தேசபந்து தென்னகோன் ஆகியோருக்கு எதிராக வழக்கு விசாரணை நடாத்த நீதிமன்றம் தீர்மானிக்கும் என நீதிபதிகள் தீர்ப்பளித்துள்ளனர். மேலும் இந்த மனு விசாரணைக்கு வரும் வரை பிரதிவாதியான தேசபந்து தென்னகோன் காவல்துறை மா அதிபராக கடமையாற்றுவதற்கும் தனது அதிகாரங்களை செயற்படுத்துவதற்கும் கடமைகளை செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு மனுக்கள் தொடர்பான ஆட்சேபனைகளை 6 வாரங்களுக்குள் தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளதுடன் நவம்பர் 11ஆம் தேதி மனுவை மீண்டும் விசாரிக்குமாறு உத்தரவிட்டது.
அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க எதிர்வரும் நாட்களில் தனது அமைச்சு பதவியிலிருந்து விலக தயாராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க எதிர்வரும் நாட்களில் தனது அமைச்சு பதவியில் இருந்து விலகத் தயாராக உள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டே தேர்தல் பிரசாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் ஜனாதிபதியின் அனுமதியுடன் பதவி விலகல் இடம்பெறலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது குற்றவியல் வழக்கில் குற்றவாளி என பிரசன்ன ரணதுங்க நிரூபிக்கப்பட்டதை அடுத்து 5 ஆண்டுகளுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 2 ஆண்டுகால கடுங்காவல் தண்டனையை அனுபவித்து வருகின்றார். தமக்கு விதிக்கப்பட்ட இடைநிறுத்தப்பட்ட தண்டனையில் இருந்து விடுவிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனு எதிர்வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி விசாரணைக்கு வரவுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் இந்த வழக்கை அமைப்பதால் தேர்தல் பிரசார நிகழ்ச்சிகளுக்கு இடையூறு ஏற்படும் என்பதால் இந்த பதவி விலகல் இடம்பெறவுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன. இதேவேளை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சமர்ப்பித்த மேன்முறையீட்டு மனு ஐவரடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது.
இன்று நடைபெறவிருந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கிய கலந்துரையாடல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இன்று நடைபெற இருந்த தேர்தல் ஆணைக்குழுவின் முக்கிய கலந்துரையாடல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த கூட்டமானது முன்னதாக இன்றும் நாளையும் நடாத்த தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவது மற்றும் அதனை நடாத்தும் திகதி தீர்மானிப்பது தொடர்பில் கலந்துரையாடவும் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. எவ்வாறான சமூக பேச்சுக்கள் இடம்பெற்றாலும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கூறியது போன்று இந்த வாரம் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராய்ச்சி தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தல் திகதி தொடர்பான வர்த்தமானி இந்த வார இறுதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
முல்லைத்தீவு கல்விளான் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
முல்லைத்தீவு கல்விளான் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த ஒருவர் கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. வயலில் அறுவடை செய்த நெல்லை வீதி காவலில் பாதுகாத்தவரே இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்காகியுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் வெளிவராத நிலையில் சம்பவம் தொடர்பில் மல்லாவி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இரு வாகனங்கள் மோதி விபத்துக்குள்ளாகியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. மாத்தளையில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பாரவூர்தி ஒன்று முன்னால் சென்ற மற்றுமொரு பாரவூர்தியுடன் மோதியுள்ளது. இதன்போது இரண்டு பாரவூர்திகளின் சாரதிகளும் உதவியாளர்களும் காயமடைந்த நிலையில் பாரவூர்தியொன்றின் உதவியாளர் ஒருவர் தவங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார் என்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ள அப்பகுதி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
தென்னிலங்கையின் கேகாலையில் பாடசாலை மாணவி ஒருவர் காய்ச்சல் காரணமாக உயிரிழந்துள்ளார்.
தென்னிலங்கையின் கேகாலை பொது மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 14 அகவையுடைய ஹசினி மதுபாஷினி விக்ரமராட்சி என்ற மலியதேவி மகா வித்தியாலய தரம் 9 மாணவி என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் காய்ச்சல் காரணமாக கேகாலை பொது மருத்துவமனையில் சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு காய்ச்சல் அதிகரித்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதயம் மற்றும் நுரையீரலில் ஏற்பட்ட ஒரு வகை கிருமி தொற்றே மாணவியின் மரணத்திற்கான காரணம் என பிரேத பரிசோதனையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். பிரித்தானிய ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 7 பேரை தமது கட்சியிலிருந்து அந்நாட்டு பிரதமர் நீக்கியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிரித்தானிய நாடாளுமன்றில் கட்சியொன்றினால் கொண்டுவரப்பட்ட மசோதா ஒன்றுக்கு தனது கட்சியைச் சேர்ந்த 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவளிக்காதமையால் அந்த 7 பேரையும் பிரித்தானியாவின் புதிய பிரதமர் கெஸ்ட் ஸ்டார்மர் கட்சியிலிருந்து நீக்கியுள்ளமை பிரித்தானிய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் 2 பிள்ளைகளுக்கு மேல் உள்ள குடும்பங்களில் 2 பிள்ளைகளுக்கு மட்டுமே அரசின் சில சலுகைகள் கிடைக்கும், ஏனைய பிள்ளைகளுக்கு சலுகைகள் கிடைக்காது என்ற ஒரு விதி உள்ளது. இதனால் அதிக பிள்ளைகள் இருக்கும் குடும்பங்கள் வறுமையில் வாடுவதாக பல அரசியல் கட்சிகள் தெரிவித்துள்ளன. எனவேதான் கெஸ்ட் நேஷனல் பார்ட்டி எனும் கட்சி இந்த விதியை நீக்குவதற்காக மசோதா ஒன்றை நாடாளுமன்றில் கொண்டு வந்தது. ஆனால் ஆளும் தொழிலாளர் கட்சி அந்த மசோதாவுக்கு எதிராக வாக்களிக்க முடிவு செய்தது.
அதன்படி மசோதாவுக்கு எதிராக 363 வாக்குகளும் ஆதரவாக 103 வாக்குகளும் கிடைக்க மசோதா தோல்வியடைந்தது. இதற்கிடையில் பிரதமரின் முடிவுக்கு எதிராக தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த 7 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தனர். அதனால் கோபமடைந்த பிரதமர் கெஸ்ட் ஸ்டார்மர் அந்த 7 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் அதிரடியாக கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்துள்ளார். பதவிக்கு வந்து சில நாட்களிலேயே தனது சொந்த கட்சி உறுப்பினர்களையே பிரதமர் பணி இடைநீக்கம் செய்துள்ளமையால் பிரித்தானிய அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
நேபாளத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் 18 பேர் உயிரிழந்துள்ளனர்.
நேபாளத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் 18 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவித்துள்ளன. நேபாளத்தின் தலைநகர் காத்மண்டுவில் உள்ள திரிபுவன் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து போக்ரா நோக்கி புறப்பட்ட விமானமே விபத்தில் சிக்கியுள்ளது. இன்று முற்பகல் 11 மணியளவில் புறப்பட்ட சௌரியா ஏர்லைன்ஸிற்கு சொந்தமான விமானம் போக்ராவுக்கு செல்ல மேலெழுந்த போதே விபத்தில் சிக்கியுள்ளது. இதன்போது விமானத்தில் பயணித்த 18 பேரும் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே நேரம் விமானத்தை செலுத்திய விமானி படுகாயமடைந்த நிலையில் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு துறையினரும் காவல்துறையினரும் தீயை அணைக்கும் செயற்பாட்டை மேற்கொண்டு தீயை கட்டுப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.